அறனும் உடைந்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுமது இன்னும் வள்ளுவர் குரலுக்கேற்ப எங்களை வரவேற்று எங்களை மகிழ்வித்து இம்மேடையில் ஏற்றிய வனம் இந்தியா பவுண்டேஷன் அவர்களுக்கு அனைவரையும் சிறந்தாழ்த்தி வணங்கிக் கொள்கிறேன். என்னை வழிநடத்தும் குருமகா சன்னிதானம் அவர்களின் பொற்பாதங்களையும் வணங்கி, எனக்கு முதல் மேடை அதிகம் பேசி அனுபவம் இல்லை. நான் சின்ன பையனாக இருக்கும்போது கொஞ்ச நாள் விளையாடிட்டு இருந்திருக்கேன். ஹைஸ்கூலில் விளையாடும் போயிட்டு விளையாடிட்டு இடையில வாழ்க்கை சூழல் காரணம் விளையாட முடியாமல் போச்சு. வீட்டுக்கு பக்கத்தில் பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. போய் பார்த்து திரும்ப விளையாட ஆரம்பித்தேன். ஒரு 20 நாளைக்கு முன்னாடி திருப்பூர் போயிருந்தேன். அப்போ 77 78 வயசில் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி இளைய தலைமுறையாக அரசு அறிவிச்சிருக்கு, இந்த விளையாட்டு மூலியமாக அரசுடைய நிதிகளும் கல்லூரியில் சீட்டும் வேலைவாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க இந்த வருடம் பூப்பந்து மூலியமாக அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கல்லூரியில் அணுகுங்க, பல இடத்துல இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணுங்க, இளைய தலைமுறைகளுக்கும் ஏழைகளுக்கும் வேலைவாய்ப்பும் கிடைக்கும், கல்லூரியில் சீட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது செஞ்சியவன் ஆதீனத்துக்கிட்ட தொடர்பு கொண்டு அவங்க கல்லூரிகளில் பேசுங்க அப்படின்னாங்க. முதல் முதல்ல இப்போ இன்ஜினியரிங் காலேஜில் பேசணும், அவர் நான் 2 சீட்டும் கொடுக்குறேன், நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அதை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பல இடத்துல யார் அணுகலாம்னு கேட்கும்போது இந்த மாதிரி Vanam India foundation, Rotary club and Lions கிளப்பெல்லாம் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் முதல் முறையாக வந்து வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு வந்து அதாவது வந்து இந்த கலை வந்துங்க நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய விளையாட்டுங்க பூப்பந்துங்கிறது. அதாவது வந்து இதை வந்து நாங்கள் போன வாரம் தான் எனக்கே தெரிஞ்சது இவ்வளோ பெரிய விளையாட்டு இருக்குன்னு சொல்லி. ராஜராஜன் சோழன் காலத்தில் ராஜராஜன் சோழனுடைய அரண்மனையில் விளையாடிய விளையாட்டுன்னு சொன்னாங்க. இதையே நம்ம ஒரு பாரம்பரிய கலைன்னு சொன்னாங்க. எனக்கு சரியாக தெரியல, ஆனால் அதை பற்றியும் சொன்னாங்க. திருப்பூரில் பேசும்போது அவங்க சொன்னாங்க. இமாலயா ஸ்போர்ட்ஸ் கிளப்னு சொல்லி அவர் தலைவர் லோகநாதன் அவர் தான் சொன்னாங்க. இதையே எங்கிட்ட சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சி பட்டதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சோம். எங்களுக்கு சில உதவிகள் வேணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வனம் இந்தியா யோசனை வச்சு நம்ம மற்ற யாரையும் தொடர்பு கொள்ள வேண்டாம், இந்த மாதிரி வனம் இந்தியாவை பாருங்க அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. சரி வந்து பார்த்துக்கிட்டு நாங்கள் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு திடீர்னு முடிவு வந்துச்சு, நாங்களும் இந்த வனம் இந்தியாவிலே சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நான் வனம் இந்தியாவிலே சேர்ந்துக்கிறேன், எங்களை வனம் இந்தியாவிலே இணைச்சிக்கணும் கேட்டுக்கிட்டு என்னை அழைத்து பேசிய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.